Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ரயில்வேலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rrb ntpc சார்பில் இந்திய ரயில்வேயில் பன்னெண்டாம் வகுப்பு வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அறிவிப்பின் மூலம் ticket clerk, typist, junior clerk, trains clerk போன்ற பதவிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பதவிகளுக்கு ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இதனையடுத்து ரயில்வே சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள வேட்பாளர்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகுதிகள் பற்றி இப்போது நாம் பார்ப்போம். அமைப்பின் பெயர் பாருங்கள், இந்திய ரயில்வே. சரியா? வகை மத்திய அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் பெயர் மற்றும் எண்ணிக்கை பார்ப்போம். கமர்ஷியல் டிக்கெட் கிளர்க் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேக்கன்சி இருக்குது. அக்கௌண்ட்ஸ் கிளர்க் டைப்பிஸ்ட் வந்து முந்நூற்றி அறுபத்தோரு வேக்கன்சி. அடுத்து ஜூனியர் கிளர்க் டைப்பிஸ்ட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேக்கன்சி. அடுத்து ட்ரெயின்ஸ் கிளர்க் வந்து எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி. மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை பாருங்கள், மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வேக்கன்சி இருக்குது. சரியா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சம்பளம் பாருங்கள், பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் இருபத்தோராயிரத்தி எழுநூறு வரை மாத சம்பளமாக வழங்கப்படும். சரியா? கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். rrb ntpc சார்பில் அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்கள், குறைந்தபட்ச வயது வரம்பு பதினெட்டு ஆண்டுகள் நீங்கள் நிறைவு செஞ்சுருக்கணும். அதிகபட்ச வயது வரம்பு முப்பத்தி மூணு வருஷத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மேலும் வயது தளர்வு யாராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஓபிசி கேண்டிடேட்ஸ் பாருங்கள், மூன்று ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பாருங்கள், ஐந்து ஆண்டுகள். அடுத்து ஜெனரல் இடபிள்யூஎஸ் பாருங்கள், பத்து ஆண்டு ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஓபிசி வந்து பதிமூன்று ஆண்டுகள். சரியா? அடுத்து பாருங்கள், பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினைந்து ஆண்டுகள். அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் பாருங்கள், as per the government policy, அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், இந்தியா முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களில் எங்கேனாச்சும் பணியமர்த்தப்படலாம் அப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். இந்திய ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ள வேட்பாளர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் வழியாக ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பித்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் டேட் பாருங்கள். ஆன்லைன் மூலம் பதிவிற்கான ஆரம்ப தேதி இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் விண்ணப்பங்கள் ஆன்லைன் பதிவிறக்கான இறுதி தேதி இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்வு செய்யும் முறை பாருங்கள், எப்படி பண்ணுறாங்கன்னு. First stage computer based test C B T முறையில் பண்ணுறாங்க. ரெண்டு second stage computer based test C B T. சரியா? மூன்றாவது பாருங்கள், typing skill test, aptitude test. அடுத்து சரியா? நாலு பாருங்கள், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். அடுத்து பாருங்கள், மெடிக்கல் எக்ஸாமினேஷன்.
போன்ற தேர்வுகளின் முறைகளின் அடிப்படையில் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் ஐநூறுரூவான்னு சொல்லியிருக்காங்க. S C, S T, minority, female, backward, transgender, ex serviceman விண்ணப்பதாரர்களுக்கான விண்ணப்ப கட்டண கட்டணம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. சரியா? அத்துடன் சிபிடி தேர்வில் வேட்பாளர்களுக்கு பங்கேற்றவுடன் விண்ணப்ப கட்டணம் வங்கி கணக்கிற்கு திருப்பி செலுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.